இவர் வந்து 10 அடி விநாயகருங்க. இவர் எங்களுடைய டிஷ்ஷே இந்த விநாயகர் தான்.
சரிங்க. சரிங்க.
வருஷம் வருஷம் எங்ககிட்ட இந்த விநாயகர் வந்து இருக்கும். இந்த ஸ்டைல் வேறு எங்கேயுமே கிடைக்காது. இந்த விநாயகர் கீழே பார்த்தீங்கன்னா இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான, இந்த விநாயகரில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குது. என்ன அப்படின்னா,
அண்ணா வணக்கங்க. உங்கள் பேருங்கண்ணா?
ஆனால் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தர்ம பிரகாஷ். நான் வந்து MSc பட்டதாரி. எங்கள் கம்பெனி பேர் வந்துங்க ஸ்ரீ செல்வ விநாயகர் ட்ரேடர்ஸ், புற்று மாகாளியம்மன் கோவில் எதிரில், மங்களம் ரோடு, காசிகவுண்டன்புதூர், அவினாசி. அதாவது பெரிய கோவிலுக்கு கிட்ட நியர்லி 1 கிலோமீட்டர் தான் எங்கள் நிறுவனம் வந்து அமைஞ்சிருக்கு.
சரிங்க.
எங்கள் நிறுவனத்தில் பார்த்திங்கன்னா நாங்கள் களிமண், அப்புறம் வந்து பேப்பர் கூழ், இந்த மாதிரி வந்து இயற்கைக்கு உகந்த சட்டத்துக்கு, தமிழக அரசின் சட்டத்துக்கு உட்பட்ட நாங்கள் பொருட்களை, எளிதில் கரையக்கூடிய பொருட்களை வச்சு தான் நாங்கள் வந்து எல்லா விநாயகர்களை செஞ்சுருக்கோம்.
ம்.
எந்த வித ரசாயனமும் நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் பயன்படுத்தினது கிடையாது. ரெண்டாவது, ரெண்டு விதமான விநாயகர் இருக்காங்க. பிளாஸ்டா பாரிஸ்னு ஒரு விநாயகர் வந்து செய்வாங்க. களிமண் இந்த மாதிரி காகிதக்கூழ் வச்சு ஒரு விநாயகர் செய்வாங்க. பிளாஸ்டா பாரிஸ் விநாயகர் வந்து எப்போவுமே கரையாது. அதாவது அந்த விநாயகர் பார்த்திங்கன்னா நம்ம நார்த் இந்தியா சைடில் நீங்கள் அந்த விநாயகர்களை அதிகமாக பார்க்கலாம். நம்ம தமிழ்நாடு அரசு வந்து அந்த பிளாஸ்டா பாரிஸ் ரக விநாயகரை வந்து அதை வந்து நம்ம முற்றிலும் அதை தடை செஞ்சுட்டாங்க. அதனால் நம்ம அந்த மாதிரி எந்த வித விநாயகரும் செய்யாமல் இருக்கிறோம். ரெண்டாவது, இந்த விநாயகர் வந்து வாங்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஒரு சின்ன கோரிக்கை என்ன அப்படின்னா, பிளாஸ்டா பாரிஸ் விநாயகரை வந்து தயவு செஞ்சு யாருமே வாங்காதீங்க. அது நீர்நிலைக்கு மகா கேடான ஒரு விஷயம். அது மிகப்பெரிய விஷம். அதை பயன்படுத்தி விநாயகர் செய்கிறாங்க. குறைஞ்ச செலவில் அது விநாயகர் செஞ்சு செய்கிறாங்க. அதை நீங்கள் பயன்படுத்துறதுனால நம்ம அடுத்த சந்ததிகளுக்கு நீர்நிலைகள் கெட்டு போயிடும். அதனால் நம்ம நீர்நிலையை காப்பாற்ற வேண்டியது நம்ம கடமை. அதனால் இது நான் வீடியோவின் துவக்கத்தில் நான் இது உங்களுக்கு நான் முன் வைக்கிறேன். எல்லாருமே நம்ம எளிதில் கரையக்கூடிய விநாயகர்களை வாங்குவோம். நம்ம விநாயகர் சதுர்த்தியை செழிப்பாக கொண்டாடுவோம். நீர்நிலையை காப்பாற்றி நம்ம அடுத்த சங்கதியை எடுத்து கொடுப்போம். ரெண்டாவது, நம்ம விநாயகர் நாங்கள் இது வந்து 25வது ஆண்டு இந்த வருஷம் எங்களது. எங்கள் நிறுவனம் ஆரம்பித்து 25 வருஷம்.
சரிங்க.
நாங்கள் சின்ன விநாயகர்லேருந்து ஆரம்பித்தோம் இந்த வியாபாரத்தை.
சரிங்க.
சின்ன விநாயகர் ஆரம்பித்து அதுக்கப்புறம் அந்த விநாயகர் வந்து எப்படி செஞ்சுக்கிட்டோன்னு கற்றுக்கிட்டோம்.
ம்.
அதுக்கப்புறம் எங்களுக்கு சில பேர் வந்து உதவி செஞ்சு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ இன்றைக்கி இது படிப்படியாக படிப்படியாக வளர்ந்து இன்றைக்கி இது வந்து கிட்டத்தட்ட 12 அடி வரைக்கும் நாங்கள் விநாயகர் செய்கிற அளவுக்கு நாங்கள் வந்து வளர்ந்து நிற்கிறோம். இதுதான் வந்து எங்களுடைய வளர்ச்சி. இதில் இந்த 25வது ஆண்டு நாங்கள் வந்து செலிப்ரேட் செய்யணுங்கிறக்காகி நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, வரக்கூடிய வாடிக்கையாளர் 5000 ரூபாய்க்கு மேலே பில் போடுங்க வாடிக்கையாளர் அனைவரின் பெயர்களையும் எடுத்து நாங்கள் குலுக்கல் முறையில் அவங்களுக்கு நாங்கள் தங்க நாணயம் பரிசாக கொடுக்குறோங்க.
சரிங்க.
அடுத்து 4 நபர்களுக்கு நாங்கள் வந்து வெள்ளி நாணயம் இலவசமாக தரோங்க. இந்த மாதிரி இனி வரும் ஆண்டுகளில் நாங்கள் வருட வருடம் எதையாவது ஏதாவது ஒரு பொருளை வந்து நாங்கள் குலுக்கிற முறையில் கொடுக்கலான்னு நாங்கள் எங்கள் நிறுவனத்தின் சார்பில் நாங்கள் வந்து நானும் எங்கள் அப்பாவும் முடிவு பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் தான் நான் 8 வருஷம் நான் பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருக்கேன்.
சரிங்க.
ரெண்டாவது இதுதான் இந்த வருஷம் தான் நான் வந்து விநாயகருக்குள்ள முழுசாக இறங்கியிருக்கேன். ஆனால் எனக்கு இதில் அனுபவம் பார்த்தீங்கன்னா, நான் நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து எனக்கு இது அனுபவம். இந்த விநாயகர் தொழிலுங்கிறது எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து அனுபவம்.
ஓகே ஓகே. ம்.
நான் இப்போ என்னுடைய வேலையை விட்டுட்டு நான் இந்த தொழிலுக்கு வந்திருக்கேன். எதனால் அப்படின்னா, இந்த தொழில் இப்போ அழிந்து வரும் நிலையில் இருக்குதுங்க விநாயகர் தொழில்ன்றது.
ம். ம்.
ஏன்னா விநாயகர் வந்து உங்களுக்கு இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து ஒரு காலத்தில் நிறைய வச்சாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. இப்போ மறுபடியும் இளைஞர்கள் மத்தியில் இது வந்து ஒரு உத்வேகம் அடைஞ்சிருக்குது. அப்பா வந்து 25 வருஷமாக பண்ணிட்டார். அடுத்து இப்போ நான் அதை டேக் ஓவர் பண்ணியிருக்கிறேன். இந்த தொழிலை வந்து நம்ம வந்து இதை புனரமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய பிஸ்னஸ் நம்ம போக போக நான் அதை பற்றி நான் சொல்கிறேன்.
ம். ஓகே.
நம்ம ஒரு அடியிலேருந்து நம்ம 12 அடி வரைக்கும் விநாயகர் இருக்குது.
சரிங்க.
அந்த விநாயகர் நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரிங்களா?
ஓகே.
இவர் வந்து ராஜ விநாயகர். இவர் எல்லாமே நாங்கள் விலை வந்து எல்லாத்தையுமே நாங்கள் அங்கங்கே நாங்கள் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். விலையை மிக கம்மியாக தான் நம்ம கொடுத்துருக்கோம். நியாயமான விலையாக தான் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம வந்து ரொம்ப குறைஞ்ச விலைங்க அப்படின்லாம் எதுவுமே சொல்லலை. நியாயமான விலை, இந்த சிலைக்கு என்ன விலையோ அந்த விலையை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த விலை இந்த விநாயகர் சிலை பார்த்தீங்கன்னா இது வந்து ராமர் கலரில், நான் கிருஷ்ணர் கலரில் நாங்கள் பெயிண்ட் அடிச்சிருக்கோம்.
சரிங்க.
கையில் வாளோட அழகாக இருக்காரு பாருங்கள்.
ம்.
இந்த விநாயகர் வந்து இவர் வந்து 5 அடி விநாயகர். இவர் 5 அடி விநாயகர் நாங்கள் வெறும் 10,000 ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோங்க.
சரிங்க.
இதை ரொம்பவுமே நாங்கள் விலை கம்மியாக அந்த மாதிரி நாங்கள் கொடுக்குறோங்க. ரெண்டாவது இது அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே அதே மாதிரி தான். 5 அடி 6 அடி வாங்க அப்படியே காட்டுறேன் வாங்க உங்களுக்கு ஒன்றுன்னா. இது வந்து இது நியூ மாடல், நியூ கலருங்க. இந்த விநாயகர் வந்து சாக்லேட் கலருன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
இந்த கலர் வந்து இப்போ பாம்பே ஸ்டைலில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது இந்த கலரு. இதே மாதிரி இன்னொன்று மரகத பச்சை கலர் ஒன்று இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
சரிங்க.
இதெல்லாம் இப்போ நியூ ஸ்டைல் இந்த பெயிண்ட் எல்லாமே. அதே மாதிரி ரெண்டாவதுங்க, நாங்கள் பெயிண்ட் எதுவுமே வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயோ இங்கேயோ வாங்கின பெயிண்ட் கிடையாதுங்க. எல்லாமே பாம்பே சைடு, நார்த் இந்தியா சைடில் தான் நம்ம வாங்குகிறோம். இதுதான் நான் சொன்ன மரகத பச்சை கலருங்க.
சரிங்க.
இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா இப்படி மரகத பச்சை கலர் அழகாக இருப்பார் பார்க்குறதுக்கு. நியூ ஸ்டைலுங்க.
இது 5 அடி தாங்களா?
எதுங்க எல்லாமே இது 5 அடி தான். இதுவும் அதுவும் எல்லாம் ஒரே ஸ்டைலு தான், ஒரே பீஸ் தான். இது வந்து 6 அடிங்க. இது இந்த விநாயகர் வந்து 6 அடிங்க. இவர் பாருங்கள் அழகாக வந்து இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காளமாடோடு இருக்காருங்க.
சரிங்க.
இந்த விநாயகரோட விலை பார்த்தீங்கன்னா 12,000.
இதுலேருந்து கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணலாங்களா?
கண்டிப்பாக வந்து நம்மளதில் வர வாடிக்கையாளர் எல்லாத்துக்குமே நாங்கள் டிஸ்கவுண்ட்டுன்னு ஒன்று கொடுக்குறோம். ஏன்னா எல்லாருமே ஒரு எதிர்பார்ப்போட, ஒரு ஆர்வத்தோட, ஒரு சாமியினுடைய பயபக்தியோடு வர்றாங்க.
சரிங்க. ஆ.
வந்து அவங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பில் அவங்க சிந்தனையில் வந்து நிற்கும்போது நம்ம அவங்கள வந்து சார் வேலையை எச்சு பண்ணி நம்ம வந்து கொடுத்து அவங்க திருப்பி வந்து அவங்க வந்து டிசப்பாயின்மெண்ட்டோட போயிடக்கூடாதுங்கிறக்காட்டி நாங்கள் என்னென்னா வர்ற எல்லாத்துக்கும் எல்லா கஸ்டமர் கையிலையும் விநாயகர் இருக்கணும்.
ம்.
இதுதான் எங்களுடைய தார்மீக மந்திரமாகவும் பிரின்சிபலாகவும் நாங்கள் வச்சுருக்கோம்.
ஆ. ஓகேங்க.
இங்கே ஒருத்தர் வந்து விநாயகர் வாங்கணும்னு ஒருத்தர் உள்ளே வரும்போது கண்டிப்பாக அவர் கையில் ஒரு விநாயகர் இருக்கணுங்கிறது எங்களுடைய எண்ணம்.
ம். ம்.
அதனால் நாங்கள் வரக்கூடிய எல்லாத்துக்குமே ஒரு டிஸ்கவுண்ட் நான் கண்டிப்பாக கொடுக்குறோம்.
சரிங்க.
5% 6%க்கு மேலே டிஸ்கவுண்ட் நான் கொடுப்பேங்க.
சரிங்க.
இப்போ நான் உங்களுக்கு இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸஸ் எல்லாம் நிறைய இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க.
ஆ.
இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து சாம்ராட் மகாராஜா வீர சிவாஜியினுடைய கோலத்தில் இருக்கக்கூடிய விநாயகர். இவர் வந்து தர்பாரில் உட்காந்து ஆட்சி செய்கிற மாதிரி நம்ம செஞ்சுருக்கிறோம். இவரும் அதே மாதிரி தான் ஈச் அண்ட் எவ்ரி வருஷமும் எங்கிட்ட கேட்டு வாங்குற விநாயகர் இவர். எல்லாருமே வந்து எங்களுக்கு சிவாஜி சிலை வேணுங்க, சிவாஜி சிலை வேணுங்கன்னு கேட்டு தான் வாங்குறாங்க.
இது எத்தனை அடிங்கண்ணா?
எதுங்க இது வந்து நாங்கள் இது வந்து கிட்டத்தட்ட இது வந்து 8 அடி விநாயகருங்க. ஆனால் நாங்கள் 7 அடி என்னவோ அந்த ரேட்டுக்கு தான் நாங்கள் கொடுக்குறோம் இந்த விநாயகர்.
சரிங்க. சரிங்க.
இது நாங்கள் வந்து விநாயகருக்கு உண்டான விலை என்னவோ அதை நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த சோஃபா செட்டுக்கெலாம் இங்கே எந்த விலையும் நாங்கள் விற்கலை, இப்போ வரைக்குமே விற்கலை. இது 17,000 ரூபாய்க்கு இருக்குதுங்க.
ஓகே ஓகே.
இது நீங்கள் வந்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணி கண்டிப்பாக நான் உங்களுக்கு தரேங்க. இந்த மாதிரி வந்து பல ரகங்களில் நம்மக்கிட்ட விநாயகர் இருக்குங்க. தர்பார் விநாயகர் இருக்கார் வாங்க. இது தர்பார் விநாயகர். இவர் வந்து தர்பார் விநாயகர்னு சொல்லுவாங்க இவரை. இவர் இதே மாதிரி இந்த விநாயகர் அப்படி தான். இந்த விநாயகர் வந்து ரொம்பவுமே எல்லாருமே லைக் பண்ணி வாங்குறாங்க. ஏன்னா இது வந்து கால் மேலே கால் போட்டு ஆட்சி செய்கிற மாதிரிங்க. விநாயகர் வந்து கால் மேலே கால் போட்டு ஆட்சி செய்கிற மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே இவர் வந்து நம்பிக்கை அளிக்கிறார். தும்பிக்கை என்றுமே மிகப்பெரிய நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது ஏன்னா இவர் வந்து ஐங்கரன், ஐந்தாவது கரம் இது. இந்த ஐந்தாவது கரத்தை இவரை வந்து அனுதினமும் நம்ம வந்து நம்ம தினம் தினம் காலையில் இவரை வணங்கிட்டு நம்ம ஒரு தொழிலோ ஒரு செயலோ செஞ்சோம்னா கண்டிப்பாக வெற்றி அடையுங்கிறது எல்லாத்துடைய நம்பிக்கை.
சரிங்க.
அதனால தான் இவர் எல்லாருமே சொல்லுவாங்க தும்பிக்கையான் மிகப்பெரிய நம்பிக்கையான்பாங்க அவரை. இவர் மேலே நம்பிக்கையை வச்சிங்கன்னா அந்த நம்பிக்கை கண்டிப்பாக என்றைக்குமே நடக்கும். அதே மாதிரி இன்னொன்று இந்த பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்னென்னு சொல்கிறேன், தினம் தினம் காலையில் எந்திரிச்சதையுமே நீங்கள் உங்கள் வேலைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி நீங்கள் விநாயகர் படத்துக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நின்று சாமி கும்பிட்டு போனால் கண்டிப்பாக அந்த செயல் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிட்டுங்கிறது எல்லாருமே அறிஞ்சதே. நாங்கள் டெய்லியும் இந்த விநாயகர் முகத்தில் டெய்லி நாங்கள் முழிச்சிட்டே இருந்து நாங்கள் செஞ்சுட்டு இருந்ததுனால எங்களால் ஒரு அடி விநாயகர் ஒரு பீஸ் விநாயகர்லேருந்து நாங்கள் இவ்வளோ விநாயகர் நாங்கள் எங்களால் செய்ய முடிஞ்சது. அது உடனே ஒரு நைட்லேயே நடக்குமா அப்படின்னா அது கிடையாது.
ஆ.
இவர் வந்து சில சோதனைகள் நமக்கு கொடுப்பார். அந்த சோதனை தாண்டிட்டா நம்மளுக்கு சாதனை தான். வாங்க அடுத்தது இந்த விநாயகர் வந்து இவர் பஞ்சமுக ஆஞ்சநேயர் விநாயகர்பாங்க. இவரை 5 முகம் இருக்குங்க விநாயகர் கீழே ஆஞ்சநேயருக்கு. ஆஞ்சநேயர் உட்காந்துருக்கார், அவர் மேலே வந்து இவர் உட்காந்துருக்கார். விநாயகர் அருள் பாலிக்கிற மாதிரி இது வந்து நம்ம செஞ்சுருக்கோம் விநாயகர்.
இது புது மாடலுங்களா? இந்த வருஷம் வந்துச்சுங்களா?
இதெல்லாம் இந்த வருஷம் நியூ பேட்டர்னுங்க. இந்த விநாயகர், அப்புறம் வந்துங்க இவர் அந்த விநாயகர், இது எல்லாமே வந்து நியூ பேட்டர்னுங்க இந்த வருஷம்.
சரிங்க.
இவர் எல்லாமே இது எல்லாமே நியூ பேட்டர்னுங்க இந்த வருஷம். இது எல்லாமே ஓல்டு பேட்டர்ன் தான். ஆனால் இப்போ வரைக்கும் இந்த விநாயகர் மார்க்கெட் உண்டு.
ஆ.
இது கேட்டு வாங்குறாங்க. இப்போ இந்த விநாயகர் எல்லாமே தர்பார் விநாயகர் வந்து எங்ககிட்ட இந்த விநாயகர் வேணுங்கன்னு சொல்லி 6 மாதத்துக்கு முன்னாடி 3 கஸ்டமர் வந்து எங்களுக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க.
சரிங்க.
தர்பார் விநாயகரும் அந்த பாம்பு அந்த நர்தன விநாயகரும் வந்து எங்களுக்கு முதல்லயே ஒருத்தர் வந்து ஆர்டர் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி போன வருஷம் 3 அடி எடுத்த சிலை எடுத்த ஒரு சின்ன பையன் ஆர்டர் பண்ண சிலை தான் இது. இந்த சிலை ஒரு சின்ன பையன் போன வருஷம் வந்து 3 அடி சிலை எடுத்தார்.
சரிங்க.
எடுத்து அவர் எனக்கு அடுத்த வருஷம் எனக்கு இந்த சிலை வேணுங்கண்ணா அப்படின்னு கேட்டதுக்காக நாங்கள் தேடி நாங்கள் கொண்டு வந்த விநாயகருங்க அது.
ம் ம். இப்போ புக் பண்ணுறோம் அப்படின்னா அட்வான்ஸ் எவ்வளோங்கண்ணா தரணும்?
அது அட்வான்ஸ் வந்து நம்ம வந்து புக்கிங்க்கு வந்து நம்ம எத்தனை அந்த புக்கிங் கான்செப்ட் நான் உங்களுக்கு சொல்லிடுறேங்க.
சரிங்க.
புக்கிங் வந்து 5 அடிக்கு மேலே தான் நம்ம புக் பண்ணுறோம்.
சரிங்க.
4 அடி, 3 அடி, 2 அடி, 1 அடிக்கு நம்ம புக்கிங் பண்ணுறது கிடையாதுங்க.
சரிங்க.
அது எல்லாமே கவுண்டர் சேல் வந்தால் உடனே நம்ம பேமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம்.
ம்.
இல்லைங்க எனக்கு வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபுல் பேமெண்ட் நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அந்த விநாயகரை நாங்கள் நீட்டாக வந்து பக்காவாக நாங்கள் பேக் பண்ணி நாங்கள் லாஸ்ட்டில் வச்சுருவோம்.
சரிங்க.
நீங்கள் உங்கள் எப்போவோ அப்போ வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை.
ம்.
அப்புறம் வந்து ரெண்டாவது அந்த 5 அடிக்கு மேலே 6 அடி, 7 அடி, 12 அடி வரைக்கும் இருக்க விநாயகர் எல்லாத்துக்குமே நாங்கள் மினிமம் வந்து 3000 வாங்குகிறோம். பெரிய சிலைக்கு நாங்கள் மினிமம் வந்து 10,000 வாங்குறோங்க.
சரிங்க.
10, 12, 15 இந்த விநாயகருக்குல்லாமே நாங்கள் மினிமம் 10,000 வாங்குறோங்க. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகர் எல்லாத்துக்கும் நாங்கள் மினிமம் 3000 வந்து நம்ம அட்வான்ஸ் வாங்குறோம். மினிமம் 3000 கொடுக்க மாட்டாங்க, எல்லாருமே 5000 6000 அப்படி கொடுப்பாங்க, அந்த மாதிரி கொடுப்பாங்க.
ம்.
ரெண்டாவது வாங்க, நான் உங்களுக்கு பிளாக் லேஸ் இல்லாத நான் உங்களுக்கு விநாயகர் காட்டுறேன், நல்லாயிருக்கும் அது பார்க்குறதுக்கு.
ஓகே.
இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 10 அடி விநாயகர், 12 அடி விநாயகர் நம்ம பார்க்க போகிறோங்க.
ஓகே.
இது எல்லாமே 10 அடி விநாயகருங்க இவர் எல்லாருமே. இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா இவர் வந்து கற்பக விருட்சத்தில் இருக்கார். மேலே நம்ம விவசாயத்தை வந்து நம்ம காக்கணுன்ற ஒரு எண்ணத்தின் பாட்டில் நாங்கள் வந்து பச்சை கலர் துண்டு நாங்கள் டர்பன் வந்து நாங்கள் விநாயகருக்கு நாங்கள் கட்டியிருக்கோம். ஓகேங்களா? இது வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மெசேஜில் நான் வந்து எல்லாமே பண்ணியிருக்கோம்.
Okay okay.
வாங்க நான் அடுத்தடுத்து அப்படியே நான் உங்களுக்கு காட்டுறேன்.
Okay.
நீங்கள் அங்கே பார்த்த அதே சாக்லேட் கலர் விநாயகர் இங்கே பாருங்கள். இது பெரிய சைஸில் எவ்வளோ எவ்வளோ அழகாக இருக்காரு பாருங்கள், சூப்பராக இருப்பார். இந்த விநாயகர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
இது எத்தனை அடிங்கண்ணா இது?
இவருங்க இவர் 10 அடி விநாயகருங்க. 10 அடி விநாயகர் நம்ம 25,000 ரூபாய்க்கு நம்ம தர்றாங்க.
Okay okay.
சரிங்களா? இதே மாதிரி இந்த மரகத பச்சை கலர் அதே மாதிரி தான். இந்த ரெண்டு கலர் எனக்கு ரொம்ப பிடிச்ச கலருங்க இந்த வருஷம்.
இப்போ கலர் வந்து நம்ம சொல்கிற மாதிரி மடிச்சுக்கலாங்களா எப்படிங்க?
அதாவதுங்க நம்ம சொல்கிற மாதிரி அடிக்கலாம் அப்படின்னா வந்து நம்ம பெருசுக்கு மட்டும் தான் அப்படி பண்ணித்தரோங்க. 10 அடி 12 அடிக்கு மேலே தான் நம்ம பண்ணித்தரோம்.
சரிங்க.
அது வந்து நம்ம ப்ரீவியஸாக 3 months முன்னாடி நம்ம வரணுங்க. நான் உங்களுக்கு அந்த விநாயகர்லாம் ஒன்று காட்டுறேன், ஒயிட் பீஸை நான் காட்டுறேங்க.
ஓகே ஓகே. சரிங்க.
அவங்க எல்லாமே முன்னாடியே ஒரு அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணிவிட்டு அவங்க வந்து எங்களுக்கு தனி கலர் வேணுங்கன்னு சொல்லி அவங்க வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க.
ஓகேங்க. சரி.
இப்போ அது வந்து இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம எப்படின்னா லாஸ்ட்டில் நம்ம பெயிண்ட் அடிச்சு தருவோம். ஏன்னா இப்போ மற்ற நம்ம விநாயகரில் பெயிண்ட் அடிக்கணும் இல்லையா, காலங்கள் நம்மளுக்கு வந்து கிடைக்காதனால நம்ம அந்த டைம் லாஸ்ட்டில் அவங்களுக்கு பெயிண்ட் அடிச்சு கொடுப்போம்.
ஓகே ஓகே. ஆமாங்க. Okay okay.
நம்ம கண்டிப்பாக நம்ம கஸ்டமைசேஷன் பண்ணித்தரோம். நம்ம எல்லா விநாயகருக்குமே கஸ்டமைசேஷன் பண்ணித்தரோம்.
ஓகேங்க.
நாங்கள் போன வருஷம் நிறைய விநாயகர் நாங்கள் அருவாள், கத்தி, கடப்பாறையில் வச்சு கொடுத்தோம் நாங்கள் ஒரு டைம். அந்த மாதிரி நாங்கள் ஏதோ ஒரு வருஷம் நாங்கள் ஏதோ ஒரு ஸ்பெஷலிஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே ஓகே. ஓகேங்க.
இந்த வருஷம் சில காரணங்களால் எங்களால் செய்ய முடியல. என்ன காரணம்னா நாங்கள் வந்து விநாயகர் எங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக எங்களுக்கு நாங்கள் ஒர்க்கிங்கு இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் ஸ்டார்ட் கொஞ்சம் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணதுனால எங்களால் அந்த மாதிரி எந்த வித ஒர்க்கும் செய்ய முடியல.
சரி சரி. ஓகே.
நம்ம நெக்ஸ்ட் டைம் அதை கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம் எங்ககிட்டருந்து. நாங்கள் அந்த தரவு அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சுருக்கோம், நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம் அந்த கஸ்டமைசேஷன்.
ஓ ஓகே ஓகேங்க.
நாங்கள் 10 தலை ராவணன் விநாயகர்லாம் செஞ்சோம். அப்புறம் ஒரு டைம் வந்து நாங்கள் 18 அடியிலே மூணு தலை விநாயகர், ஒரு தலை கோபமாகவும் இன்னொரு தலை சாந்தமாக, இன்னொரு தலை வந்து மகிழ்ச்சியாகவும் இருக்கும்.
சரி சரிங்க.
அந்த மாதிரி வந்து நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தாங்க நிறையா.
ஓகேங்க.
அப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இது 12 அடி விநாயகருங்க. இவர் 12 அடி புது மோல்டுங்க. இந்த பக்கம் சிவன், இந்த பக்கம் பார்வதி தலை இருக்குதுங்க.
இதெல்லாம் புது மாடலுங்க அப்போ.
12 அடி விநாயகர். இதெல்லாம் புது நியூ பேட்டர்ன், இந்த வருஷம் நியூ பேட்டர்ன். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் கேமராவில் கவர் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ரொம்ப ஆஜாகு பண்ணுவாக இருப்பார் விநாயகர், ஹைட்டாக இருப்பார்.
ஆ.
இது எல்லாமே ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இது காட்டு மாடுங்க, இது காட்டு மாடுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாடுங்க.
ஆமாங்க.
அதே மாதிரி இது வந்து இந்த விநாயகர் வந்து 12 அடிக்கு நாங்கள் 40,000 ரூபாய்க்கு தர்றோங்க.
ஓகே, ஓகேங்க.
ஒரு 1000 2000 நம்ம லெஸ் பண்ணி நம்ம விநாயகருக்கு வந்து நம்ம பேமெண்ட்டு நம்ம இது பண்ணலாங்க. அதே மாதிரி இவர் பார்த்தீங்கன்னா ஐராவத விநாயகர். இவர் வந்து கற்பக விநாயகர், மேலே மயில் தொகையிட்டு இருக்காரு. இங்கே வந்து வெள்ளை ஐராவத விநாயகர், இங்கே ஐராவத யானை இங்கே இருக்குதுங்க.
ஓகேங்க.
இந்திரனுடைய வாகனம் ஐராவதம். இதுவும் அதே மாதிரி தான் ஆரஞ்சு வித் ப்ரௌனிஷாக வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணி இது அம்பர் கலருன்னு சொல்லுவாங்க இந்த கலரை.
சரிங்க.
இந்த கலரில் நாங்கள் பெயிண்ட் அடிச்சிருக்கோம். இதுவும் புது ஸ்டைல் கலர் தான் இந்த விநாயகர். ரெண்டாவது உங்களுக்கு சூப்பர் பீஸ் ஒன்று காட்டுற மாதிரி. இதெல்லாமே நாங்கள் சொல்லி ஸ்பெஷலாக செஞ்ச விநாயகர் இவர்.
சரிங்க.
இதை நாங்கள் வந்து அங்கே ஆர்டர் சொல்லி மோல்டு எடுத்து நாங்கள் செஞ்சதுங்க. இவர் வந்து ஆஞ்சநேயர் கையில் வந்து இந்த பக்கம் பாலராமர் இருக்கார், இந்த பக்கம் வந்து விநாயகர் இருக்காருங்க.
ஓகே.
இவர் வந்து நம்ம அயோத்தியில் வந்து நம்ம கும்பாபிஷேகம் பண்ணாங்க இல்லையா பாலராமர், அவரை வந்து மையப்படுத்தி நாங்கள் செஞ்சுருக்கிறோங்க இந்த விநாயகர்.
ஆமாம். ஆ. Okay, okay.
அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதில் இந்த பக்கம் வந்து முருகபெருமான் இருக்கார், நரசிம்மர் இருக்கார், இந்த பக்கம் வந்து விநாயகர் இருக்காருங்க. நாங்கள் இது ஒரு கான்செப்டில் நாங்கள் கொண்டு வந்துருக்கோம். இதெல்லாம் ஸ்பெஷல் ஐட்டம். இந்த விநாயகர் வந்து ஹைட்டு கிடையாது, இதெல்லாம் கிடையாது, ரேட் மட்டும்தான் இதுக்கு. இது என்ன ரேட்டுன்னா இது வந்து 30,000 ரூபா நாங்கள் சொல்கிறோங்க இந்த விநாயகர்.
Okay, okay. சரிங்க.
இது எங்கே வச்சாலும் அவ்வளோ அழகாக இருக்கும் விநாயகர்.
ம்.
நீங்கள் ஃபோக்கஸில் வச்சிங்கன்னா ஒவ்வொரு கலரும் தனித்தனியாக உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். நரசிம்மர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமாக இருப்பார், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஆமாங்க.
அதே மாதிரி ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா சாந்த சொரூபினி இருப்பார் இங்கே.
சரிங்க.
ஆஞ்சநேயர் பகவான் வந்து ராமர் அவர் கூட இருக்கையில எப்போயுமே அவர் சாந்தமாயிருவாருன்னு ஒரு இது இருக்குதுங்க.
Okay, okay.
அதனால் இவர் வந்து சாந்த சொரூபினியாக இருக்காருங்க. இப்போது எல்லா ரெண்டு பேர்த்தையுமே வந்து கையில் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி வந்து ஒரு கோலம். அது மிக அழகான ஒரு விநாயகருங்க. இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா இவர் வந்து கற்பக விநாயகர்னு சொல்லுவாங்க. இந்த கற்பக விநாயகரில் ஒரு சின்ன ஸ்பெஷல் இருக்குது.
சரிங்க.
என்ன அப்படின்னா இவர் வந்து சிவன் கொண்டை போட்டிருக்காருங்க ஒன்று.
சரிங்க.
ரெண்டாவது இந்த பிளாக் வந்து இது பிளாக் 199 சொல்லிட்டு ஒரு பிளாக்குங்க, ரொம்ப காஸ்ட்லியான பிளாக் இது. இந்த பிளாக் வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த பிளாக் இப்படியே தான் இருக்கும். மற்ற கலர்ஸ் கோல்டு இதில் கூட மஸ்ட் ஆகும் அப்படியே இந்த பிளாக் வந்து இதுவும் ஆகாது. இந்த மாதிரி நாங்கள் ஒவ்வொரு பெயிண்ட்டையும் ஒவ்வொரு விஷயத்தையும் சின்ன சின்ன சின்னதாக நாங்கள் பார்த்து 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 நாங்கள் செதுக்கின விநாயகருங்க இவர். அதே மாதிரி இந்த விநாயகர் வந்துங்க இது புக் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக நான் கழட்டி காட்டுறேன் பாருங்க, இல்லை கட்டிட்டாங்கன்னு நினைக்கிற பசங்க.
சரிங்க.
இந்த விநாயகர் வந்து ஒரு சின்ன பையன் புக் பண்ணிட்டு போயிருக்கான். ஒரு 20 வயசு பையன் ஒருத்தன் புக் பண்ணிட்டு போயிருக்கான். அந்த விநாயகர் எனக்கு வேணும்னா அப்படின்னு சொல்லிட்டு புளியம்பட்டி பையன் ஒருத்தன் வந்து புக் பண்ணிட்டு போயிருக்கான்.
சரிங்க.
புக்கிங் பண்ணால் நாங்கள் இந்த மாதிரி வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம்.
சரிங்க.
இந்த மாதிரி நாங்கள் எல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நாங்கள் அப்புறம் என்ன பண்ணுவோன்னா, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரும்போது நாங்கள் எல்லாமே லாஸ்ட்டு கொண்டு போய் வச்சுருவோம். ஏன்னா இந்த விநாயகரை ஒரு கஸ்டமர் வந்து ஆர்டர் பண்ணிட்டாரு, அவர் ஆசாசே பார்த்து பண்ணியிருக்காரு, அதனால் அதை நம்ம அவருடைய சஸ்பென்ஸை வந்து நம்ம உடைக்கக்கூடாதுன்னு இதை அப்படியே அவங்க கட்டின மாதிரியே கொண்டு நாங்கள் அங்கே வச்சுருவோம்.
ஓ ஓகேங்க.
ரெண்டாவது அவங்களுக்கு நாங்கள் 2 நாளைக்கு முன்னாடி நாங்கள் கூப்பிட்டு நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணுவோம், சார் இந்த மாதிரி நீங்கள் விநாயகர் புக் பண்ணியிருக்கீங்க, எப்போ வந்து எடுக்கிறீங்க என்னென்னு.
சரிங்க.
அதே மாதிரி விநாயகர் எடுக்கும் நம்ம நிறுவனத்தில் வந்து விநாயகர் எடுக்கும் நண்பர்கள் என்னென்னா, அவங்க வந்து ஒரு 2 நாட்களுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு 2 நாட்களுக்கு முன்னாடி வந்து எடுத்தால் ஃப்ரீயாக வந்து எடுக்கலாம். ஏன்னா இல்லைன்னா உங்களுக்கு ரஷ்ஷு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இங்கே வந்துகிட்டே இருப்பாங்க, நிறைய விநாயகர் பார்ப்பாங்க, எடுப்பாங்க, பிடிப்பாங்க.
அதான் அதாங்க.
நம்ம அந்த இடைஞ்சல்ல நம்ம விநாயகர் எடுக்காமல் நம்ம திருப்தியாக வந்து விநாயகர் எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி விநாயகரை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு வழிமுறை இருக்குதுங்க.
சரிங்க.
விநாயகரை வந்து செட்டில்மெண்ட் ஆகிட்டு இங்கேருந்து விநாயகர் வந்து எடுக்கிறாங்கன்னு வைங்க. வரும்போது என்னென்னா, நாங்கள் இங்கேருந்து விநாயகருக்கு சக்தி ஏற்றி அனுப்பணுங்க.
சரிங்க.
சக்தி ஏற்றி அனுப்பணும் அப்படின்னா இதை படைச்சது நாங்கள், இதை வந்து நீங்கள் விலை கொடுத்து நீங்கள் வாங்குறீங்க.
சரிங்க.
விநாயகர் இந்த இடத்த விட்டு உங்கள் இடத்துக்கு வராரு, கரெக்டுங்களா?
ம்.
வரும்போது அவருக்கு உண்டான மரியாதை நம்ம இங்கேருந்து செலுத்திட்டு தான் அனுப்பணுங்க.
சரி சரிங்க.
அதாவது நீங்கள் எங்களுக்கு வந்து ஒரு வேஷ்டி ஒரு துண்டு, விநாயகருக்கு அதே மாதிரி ஒரு வேஷ்டி, காவி வேஷ்டியோ இல்லை வந்து பச்சை வேஷ்டியோ ஒரு வேஷ்டி, அப்புறம் அவருக்கான மாலை, பூ, பழம், தேங்காயெல்லாம் கொண்டு வந்து நாங்கள் தேங்காய் இங்கேருந்து உடச்சி அவரை பூஜை பண்ணி நாங்கள் பூஜித்து நாங்கள் உங்கள் கையில் வந்து கொடுக்கும்போது அவர் விநாயகருக்கு வந்து சக்தி ஏறும்.
ம். சரிங்க. ம். அது நல்ல விஷயந்தாங்க.
ஆமாம், சக்தி. ஏன்னா நம்ம கொடுக்கும்போது வெறும் இவர் வந்து இப்போ வெறும் ஒரு பொம்மை தான், சரிங்களா?
அதாங்க.
இப்போ இவர் வெறும் பொம்மை தான். இந்த பொம்மைக்கு நம்ம உருவத்தை கொடுக்கணும், கரெக்டுங்களா?
கண்டிப்பாங்க.
நம்ம உருவத்தை கொடுத்து உயிர் கொடுக்கணும். உயிர் கொடுக்குறதா அந்த உயிர் கொடுக்குற சடங்கு தான் அது. அதாவது அந்த செய்யக்கூடிய ஸ்தபதியாகிய எங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு வேஷ்டி துண்டு, ரெண்டாவது வந்து மன்னர் காலத்தில் இது என்ன நடந்துச்சு அப்படின்னா, மன்னர்கள் ராஜாக்கள் காலத்தில் இந்த மாதிரி விநாயகர் செஞ்சால் பொண்ணும் பொருளும் கொடுப்பாங்க.
சரிங்க. சரி சரிங்க.
பொண்ணு, பொருள், தானியங்கள், அரிசி வகை எல்லாமே கொடுத்து தான் இங்கேருந்து சிலைகளை எடுத்துகிட்டு போவாங்க, கரெக்டுங்களா?
ம்.
அது அந்த மாதிரி வந்து இப்போ அந்த மாதிரி பண்ண முடியாது இல்லையா? அதனால் வந்து வேஷ்டி துண்டு, பூ, பழம், அதே மாதிரி பூஜை சாமான் கொண்டு வந்து நம்ம பூஜை பண்ணி இங்கேருந்து எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. இதுதான் வழிமுறை.
ஓகே ஓகே.
நாங்கள் வந்து பூஜை பண்ணி விநாயகருக்கு வந்து திலகமிட்டு நான் இங்கேருந்து அனுப்புகிறோம்.
சரிங்க.
அவரை அனுப்பும்போது அவர் மனகுளிர்ந்து உங்கள்கிட்ட வந்து வந்து உங்களுக்கு உண்டான ஆசீர்வாதங்களை அளிப்பாருங்கிறது ஐதீகம். இந்த விநாயகர் வந்துங்க திரிசூல விநாயகர்னு சொல்லுவாங்க. திரிசூலம் மேலே சூலத்தில் உட்காந்துருக்கார், கீழே வந்து சிவனுடைய உடுக்கையில் உட்காந்துருக்காரு. இந்த விநாயகர் வந்து 10 அடி விநாயகருங்க. இந்த விநாயகருக்கு தான் நாங்கள் கம்ப்ளீஷன் ப்ராசஸில் இருக்கிறோம்.
சரிங்க.
இந்த விநாயகர் கம்ப்ளீட் ஆயிரும், 1 or 2 டேஸில் கம்ப்ளீட் ஆயிரும்.
சரிங்க.
இந்த விநாயகர் பயங்கர டிமாண்டான விநாயகர் இவர். இந்த விநாயகர் கிட்டத்தட்ட இந்த ஒரு பீஸுக்கு 8 பேர் போட்டி இருக்கும்.
ம்.
யார் முதல்ல அட்வான்ஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த விநாயகர் கொடுக்கலான்னு தான் இருக்கிறோம்.
ஒரே பீஸ் தான் இருக்குங்களா?
இந்த ஒரே பீஸ் தான் இருக்குது.
சரிங்க.
இன்னொரு 2 பீஸ் வரதா சொல்லியிருக்காங்க. பட் அது எந்த அளவுக்குன்னு தெரியாது நம்மளுக்கு.
சரிங்க.
This R that, ஏன்னா அவங்களுக்கு நாள் நெருங்கிடுச்சு இல்லையா, அதனால் இனி வருதாங்கிறது this R தட்டுங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஸோ வந்து இந்த விநாயகர் வந்து ரொம்ப ஸ்பெஷலான விநாயகர். நாங்கள் போன டைம் இந்த விநாயகருக்கு எப்படி பெயிண்ட் அடிச்சிருந்தோம் அப்படின்னா, விநாயகரை வந்து நம்ம அந்த பேர்ல் கலர் அடிச்சிருந்தோம், ஒயிட் அடிச்சிருந்தோம்.
சரிங்க.
திரிசூலம் வந்து பிளாக்ல போட்டிருந்தோம்.
சரிங்க.
உடுக்கை வந்து உடுக்கையினுடைய அதே நேச்சுரல் இந்த உட்டு கலரில் நாங்கள் போட்டிருந்தோங்க. போட்டதுக்கு செம்மையாக இருந்தது விநாயகர், சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வந்து அதை ரொம்ப நான் லைக் பண்ண விநாயகரை.
நான் கலரிங் அடித்து பார்த்தா செம்மையாக இருக்கும்.
ஆமாம், இந்த டைம் வந்து நாங்கள் இப்போ ஒர்க்கிங்கில் இருக்குது. நான் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ஓகேங்க.
நான் உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி நெருக்கத்தில் வாங்க, நான் உங்களுக்கு இன்னும் நிறையா நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகேங்க.
சரிங்களா? இந்த விநாயகர் தான் வந்துங்க எங்களுடைய டாப் மோஸ்ட் ஹைட் விநாயகர். இவர் வந்து 18 அடிங்க இந்த விநாயகர். நாங்கள் வந்து மேலே வந்து இன்னும் கலசம் வைக்கலை. அதை வச்சா உங்களுக்கு 18 அடி கம்ப்ளீட் ஆகிடும்.
சரிங்க.
ஏன்னா கலசம் வச்சா உங்களுக்கு ஹைட் இஷ்யூனால வந்து எங்கேயாவது போய் முட்டி வரும்னு சொல்லிட்டு நாங்கள் இதை வைக்காமல் இருக்கோம். இந்த விநாயகரோட சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து வீர ஆஞ்சநேயர் இருக்கார். இங்கே வந்து அர்த்தநாரீஸ்வரர் இருக்கார். ஒரு பாதி சிவன் பாதி பார்வதி இருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து கிருஷ்ணர் வந்து நடனம் ஆடுற போலாங்க. இது மூஷிகம், கீழே வந்து பூமியை உருட்டிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து நந்தி பகவான் வந்து பூமியை உருட்டிட்டு இருக்கிற மாதிரி விநாயகர் இவர். அதே மாதிரி எங்களுடைய இன்னொரு இங்கே சிக்னேச்சர் டிஷ் அப்படின்னா இவர் தாங்க. ஆஜாகு பானுவோ நல்லா பிரம்மாண்டமாக இருப்பார் இந்த விநாயகர்.
ம் ம்.
இந்த விநாயகர் வந்து சிம்பிளாக பார்த்தா உட்கார்ந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த விநாயகர் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ பெருசாக இதனுடைய ஃபீல் நம்ம கரிஷ்மா நம்மளுக்கு கிடைக்கும்.
இது எத்தனை அடிங்க?
இந்த பக்கம் வந்து முருகர், இந்த பக்கம் முருகர் இருக்காரு, அவரோட தம்பி. அவர் வந்து மயில் வாகனத்தில் உட்காந்துருக்கு. அந்த பக்கம் வந்து நந்தியும் பகவான் அங்கே இருக்கிறாரு.
இது 18 அடிங்களா?
இது வந்து 18 அடி இல்லைங்க, இது வந்து 12 அடி. உங்களுக்கு அதை விட உங்களுக்கு கிட்டத்தட்ட இது ஒரு 5 அடி உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
சரிங்க.
அதே மாதிரி இந்த பக்கம் அதே மாதிரி தான்.
ஓகே ஓகே.
இவர் வந்து சிவனுடைய தோள்பட்டை மேலே உட்காந்துருக்காரு விநாயகர். சிவன் இந்த பக்கம் இருக்காரு, கையில் உடுக்கியோடு இருக்காரு. இங்கே வந்து இவர் வந்து 12 அடி விநாயகருங்க இவர்.
ஓகேங்க.
இது நீங்கள் கேமராவில் உங்களால் கவரேஜ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ பெரிய விநாயகர் இவர். நான் நிற்கிறேன், எனக்கு பாருங்க இங்கே இருக்காருன்னு, தொப்பையே இங்கே தான் இருக்குது.
ஆ.
இதுக்கு மேலே விநாயகர் இருக்காருன்னா கணக்கு போடுங்க எவ்வளோன்னு. அதே மாதிரி இவர் வந்து ரத விநாயகருமாங்க. இவர் வந்து ரதத்தை ஓட்டிகிட்டு போகிற மாதிரி கையில் சாட்டை, இந்த பக்கம் குதிரை, அந்த கையில் வந்து உங்களுக்கு அந்த கையில் வந்து இப்போ இந்த சாட்டை நாங்கள் அந்த இது மூக்கு நாங்கள் ஒரு மாதிரி கொடுப்போம் அந்த கைக்கு நல்லா ஃபினிஷிங் பண்ணால்.
ஓகேங்க.
அதே மாதிரி கீழே வந்து லிங்கம் கொடுத்துருக்குறாங்க. இவர் ரத விநாயகருங்க.
இன்னும் ஃபினிஷிங் ஆகலைங்க.
இவர் வந்து போன வருஷத்து பீஸு.
ஓகேங்க.
இவர் போன வருஷம் நிறைய இருந்துச்சு, போயிடுச்சு. இவர் ஒன்று மட்டும் பேலன்ஸ்.
சரிங்க.
இதுவும் இப்போ புக் ஆயாச்சு. இது வந்து அவினாசியில் ஒரு பார்ட்டி வந்து புக் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகேங்க.
அதே மாதிரி 15 அடி விநாயகர் காட்டுவாங்க.
ஓகேங்க.
விநாயகர் விவசாய விநாயகர். நாங்கள் விவசாயத்தை மையப்படுத்தி நாங்கள் இது வந்து பண்ணிருக்கோம். இந்த விவசாயிகள் பிரச்சனை வந்து நாங்கள் டெல்லியில் போய் போராடினாங்கல்ல, அந்த டைமில் வந்து அதை மையப்படுத்தி நாங்கள் இந்த விநாயகர் நாங்கள் செஞ்சோம்.
ஆமாங்க. ஓகேங்க.
இந்த கையில் பார்த்தீங்கன்னா மம்முட்டி வரும். மம்முட்டி நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மம்முட்டி வரும். அந்த கையில் வந்து கருக்கருவாள். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கையில் வந்து கதிர், நெல் கதிருங்க. இந்த பக்கம் நெல் போர் அடித்த பதர் இங்கே இருக்குது.
இந்த கையிலேருந்து நாங்கள் இதுக்கு இந்த மாட்டுக்கு ஏர் உழுகிற மாட்டுக்கு வந்து நாங்கள் வந்து கவுரு மூக்குனா கவுரு கொடுப்போம்.
சரிங்க.
அந்த பக்கம் ஏற்கலப்பை கையில் வச்சுருக்காரு. இந்த விநாயகர் வந்துங்க ரொம்ப 15 அடி விநாயகருங்க.
ஓகே ஓகே.
அதே மாதிரி மேலே விவசாயிகளுடைய சின்னமாக டர்பன் கட்டியிருக்காரு. இந்த விநாயகர் இந்த டைம் வந்து நாங்கள் ஸ்பெஷலைஸ்டாக வந்து நாங்கள் பெயிண்ட் பண்ணுறோம். இதை நான் ஃப்யூச்சரில் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இது எவ்வளோ ரேட்டு வருதுங்க?
இது வந்து இப்போ 55,000 ரூபா வருது ரேட்டு. இது 15 அடி ஹைட்டுங்க.
ஓகே ஓகே. சரிங்க.
உங்களுக்கே தெரியும், இந்த டைம் இந்த விநாயகர் நான் தொப்பைக்கு கீழே தான் நானே இருக்கிறேன்.
ம்.
எனக்கு மேலே விநாயகர் இருக்காது. இதனால் வந்து நீங்கள் ஃபுல்லாக கவர் பண்ணுங்க, இப்போதான் உங்களுக்கு புரியும்.
பிரம்மாண்டமாக இருக்குது.
ஆமாம். அடுத்தது நான் இன்னும் சூப்பர் விநாயகர் காட்டுறேன் வாங்க. இவர் வந்து 10 அடி விநாயகருங்க. இவர் எங்களுடைய சிக்னேச்சர் டிஷ்ஷே இந்த விநாயகர் தான்.
சரிங்க. சரிங்க.
வருஷா வருஷம் எங்ககிட்ட இந்த விநாயகர் வந்து இருக்கும். இந்த ஸ்டைல் வேறு எங்கேயுமே கிடைக்காது. இந்த விநாயகர் கீழே பார்த்தீங்கன்னா இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான, இந்த விநாயகரில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊரில் வந்து நம்ம இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு இல்லைங்களா?
ஆமாங்க.
எல்லை பிரச்சனை வந்தது இல்லைங்களா? அந்த எல்லை பிரச்சனையை வந்து மையப்படுத்துகிற விதமாக வந்து இங்கே விநாயகர் வந்து இது வந்து கழுகு, இது வந்து டிராகன். அதை வந்து நம்ம விநாயகர் வந்து நம்ம கழுகை வந்து காப்பாற்றுற மாதிரி வந்து இது வந்து ஒரு டைம் வந்து செஞ்சாங்க. இது இன்ன வரைக்குமே இது வந்து உங்களுக்கு ட்ரெண்டிங்லேயே போயிட்டுருக்குது இந்த விநாயகர்.
சரிங்க. ம் ம்.
இவர் பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் 3 பீஸ் தான் போட்டோம்.
சரிங்க.
அதில் 2 பீஸ் நாங்கள் பெயிண்ட் அடிக்க அடிக்கவே அது 2 புக் ஆயிடுச்சு.
புக் ஆயிடுச்சுங்களா அது?
அது ரெண்டுமே புக்குடு.
சரி சரி.
அது இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷனாக, அந்த விநாயகர் ஒரு சின்ன பையன் புக் பண்ணியிருக்கான். ஒரு சின்ன பையன் வந்து பார்த்து அந்த பையனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அவங்க அப்பா அவங்க தெருவில் இருக்கிறவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணி அந்த விநாயகர் வந்து புக் பண்ணிட்டு போயிருக்காங்க.
சரி சரி. ம் ம்.
இது இந்த மாதிரி வந்து பூண்டி, அப்புறம் வந்து பூண்டி ஏரியா, திருப்பூர், அப்புறம் கோயம்புத்தூர், கூடலூர், ஊட்டி, மேட்டுப்பாளையம், குன்னூர், இந்த ஏரியாவில் இருக்க சுற்றுவட்டு இருக்கிற அத்தனை பேருமே நம்மகிட்ட வந்து விநாயகர் வந்து எடுப்பாங்க. எல்லாத்துக்குமே வந்து நம்ம விநாயகர் சதுர்த்தி கொண்டாடினாலே நீங்கள் அவினாசிங்கிற ஒரு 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 மைண்ட் செட்டில் எல்லாருமே இருக்காங்க. ரீசன் வந்து என்ன அப்படின்னா, எங்ககிட்ட குவாலிட்டி, இந்த குவாலிட்டி வேறு எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா நம்ம பெயிண்டிங் சரி, எல்லாமே சரி, நம்ம நீங்கள் இந்த குடோனுக்குள்ளே நீங்கள் வந்துட்டாலே உங்களுக்கு எல்லாமே வந்து பெயிண்டிங்ஸ் எல்லாமே வந்து கலர்ஃபுல்லாக கிடைக்கும். ரெண்டாவது இந்த விநாயகர் பாருங்கள், இது வந்து பேர்ல் கலர்னு சொல்லுவாங்க இந்த விநாயகர். இது வந்து நார்மல் ஒயிட் கிடையாது ஆக்சுவலாக.
சரிங்க.
இது வந்து பாம்பேலேருந்து இந்த பேர்ல் கலர் கொண்டு வந்ததுங்க. அதாவது முத்து கலரில் வந்து மின்னுவர் விநாயகர் பார்த்தா.
ஆ ஆ.
இந்த மாதிரி நான் ஒவ்வொன்றும், அதாவது இந்த வருஷம் வந்து என்னுடைய, நான் ஒரு யங்ஸ்டரு, என்னுடைய டேஸ்ட்டை நான் எப்படி ஒரு விநாயகர் விரும்புவேன் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் நான் இங்கே இருக்கிற எல்லா விநாயகருமே நான் செஞ்சுருக்கிறது. ஈச் அண்ட் எவ்ரி விநாயகர் நான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நாங்கள் செஞ்சுருக்கோம் இந்த விநாயகர். இவரும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து இவர் பாம்பே ஸ்டைல் விநாயகருங்க. இவர் தும்பி, இந்த தும்பி வந்து பாம்பே ஸ்டைல் தும்பின்னு சொல்லுவாங்க இவங்களை.
சரி சரிங்க.
நம்ம ஊர் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா கலசத்தையும் லிங்கத்தையும் வந்து தும்பி வந்து இப்படி அணைச்சி பிடிச்சிருக்கிற மாதிரி செய்வாங்க.
சரிங்க.
அந்த விநாயகர் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், நல்லாயிருக்கும்.
சரிங்க.
இது எல்லாமே வந்து ஃபேன்சி ரக விநாயகர்னு சொல்லுவாங்க. இவர் இந்த விநாயகர் எல்லாமே ஃபேன்சி ரகம்னு சொல்லுவாங்க.
ம்.
வாங்க, இவர் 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 அதே மாதிரி தான். இவர் எங்களுடைய மாஸ்டர் பீஸ். இவர் வந்து கலிங்க நர்த்தனம்னு சொல்லுவாங்க இவரை.
சரிங்க.
அதாவது நாகத்தின் தலை மேலே ஏறி நடனமாடுற கோலம் இது.
விநாயகர் வந்து நாகத்தின் தலை மேலே ஏறி நான் நடனமாடுற கோலங்க இது. இந்த கலிங்க நர்த்தன விநாயகர் வந்து எங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்.
இது எத்தனை அடிங்கண்ணா?
எதுங்க இது வந்து இப்போ 9 அடி பீஸுங்க. இது 9 அடி விநாயகருங்க.
சரிங்க.
இவர் பார்த்தீங்கன்னா 27,000 ரூபாய்க்கு தர்றோம். வர்ற கஸ்டமருக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் டிஸ்கவுண்ட் கம்பல்சரி உண்டு.
ஓகே ஓகேங்க.
வரக்கூடிய ஒவ்வொரு கஸ்டமருக்கும் நாங்கள் வந்து டிஸ்கவுண்ட் கொடுப்போம்.
ஓகேங்க.
அப்புறம் இந்த இந்த இது இந்த பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் கலரும்பாங்க. இந்த கலர் நீங்கள் மேக்ஸிமம் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது.
சரிங்க.
இந்த கலர் இதை வந்து நாங்கள் வந்து ஸ்பெஷலைஸ்டாக நாங்கள் இந்த விநாயகர் இதுக்குன்னே இதுக்கு தனி பவுடர் இருக்குங்க. அந்த பவுடர் வாங்கி நாங்கள் அந்த பவுடரில் வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணி நாங்கள் விநாயகர் கொடுக்குறோங்க. இது ரொம்ப நல்ல அழகான ஒரு விநாயகர்.
பார்த்து நல்லா சைனிங்காக இருக்குது.
கிருஷ்ணர் கலர்னு சொல்லுவாங்க இந்த விநாயகர்.
சரிங்க.
நான் உங்களுக்கு அடுத்தது இது 3 அடி விநாயகருங்க. இவர் 3 அடி விநாயகருங்க. இந்த விநாயகர் வாங்குறது வந்து ஆரம்பம் நம்மளுடைய குழுக்களில் வந்து நீங்கள் பங்கு பெறுறதுக்கு.
ஓகே ஓகேங்க.
இந்த விநாயகர் வந்து நாங்கள் வந்து 6,000 ரூபாய்க்கு தர்றோங்க.
சரிங்க.
6,000 ரூபாய் இந்த ரேட்டுக்கு வேறு எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு விநாயகர்.
ம்.
Because quality. அதே மாதிரி நாங்கள் வந்து ஒவ்வொரு விநாயகருடைய முக அமைப்பையும் நாங்கள் வந்து உன்னிப்பாக கவனிக்கிறோம். நாங்கள் எல்லாமே எதுவுமே வந்து எந்த ஒரு விநாயகருடைய முகத்தை கூட நீங்கள் வந்து இல்லைங்க அது என்னங்க ரொம்ப மாதிரி இருக்குது, இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு எதுவுமே சொல்ல முடியாதுங்க.
ஓகே ஓகேங்க. ம்.
அந்த மாதிரி தான் நம்மளது எல்லாமே இருக்குங்க. நம்ம அடுத்த விநாயகர் நம்ம பார்க்கலாம் வாங்க. இவர் தான் வந்து இந்த விநாயகரை பார்த்தாலுமே உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவர் என்ன விநாயகர்னா இவர் வந்து அமர்க்கல விநாயகர். இவர் அமர்க்களம் படத்தில் ஒரு விநாயகர் வருவார் இல்லைங்களா, அந்த விநாயகருங்க.
ஆமாங்க. ஓகே.
அவர் வந்து இப்போது இந்த விநாயகர் வந்து ஃபேமஸ் ஆகிருக்குது. இடையில இடையில வந்து இந்த விநாயகர் வந்து திடீர்னு இந்த விநாயகர் அமர்க்கல விநாயகர் வேணுங்கன்னு கேட்பாங்க. அந்த வருஷம் போன வருஷத்து விநாயகருங்க.
சரிங்க.
இதை விட இப்போ அந்த 15 அடி ஹைட்டில் நாங்கள் செஞ்ச அந்த விநாயகர் பெரிய விநாயகர், அதனுடைய சின்ன வெர்ஷன் தான் இந்த விநாயகருங்க.
ஓகேங்க.
இவர் வந்து 30,000 ரூபா சொல்லியிருக்கோம் நம்ம. ஏன்னா இது 10 அடி ஹைட் வருங்க விநாயகர். நானே 5 அடி, எனக்கு மேலே 5 அடி இருக்குங்க விநாயகர்.
ம்.
அதனால் இது 10 அடி ஹைட் விநாயகருங்க. இவர் ரொம்ப ஸ்பெஷலான விநாயகருங்க. இவர் நல்லா இருக்கும். இவர் எதுங்க இல்லை 2 இருக்குங்க.
இதில் ஒரு பீஸ் தான் இருக்குங்களா? இன்னும் இருக்குங்களா?
இது 2 பீஸ் தான் இருக்குது. இந்த 2 பீஸும் ஏன்னா இதோட இந்த டை இந்த டிசைன் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஓகேங்க. ஓகேங்க.
ஏன்னா இது ரொம்ப பழைய டிசைன்னால வந்து, ஆனால் இதுக்கு இன்னமும் மார்க்கெட் உண்டு.
ஓகே ஓகேங்க.
அதனால் வந்து இந்த விநாயகர் இந்த வருஷத்தோட இதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. 2 பீஸ் தான் இருக்குது. வரவங்களுக்கு நம்ம இந்த விநாயகர் நம்ம கொடுத்துடலாம். எங்களதை வந்து நாங்கள் இந்த கம்பெனியில் விநாயகர் சதுர்த்திக்கு என்னென்ன செய்கிறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம். 1 அடி முதல் 12 அடி வரைக்கும் நாங்கள் விநாயகர் செஞ்சுட்ருக்குறோங்க. எங்களது ரெஜிஸ்டர்ட் GST number கூட எங்களது இருக்குதுங்க. நாங்கள் GST bill தான் நாங்கள் ப்ராப்பர் நாங்கள் GSTயில் நாங்கள் வந்து ஃபைல் பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டாவது அங்கே இருக்கிற ஏ தர்ம பிரகாஷ்ங்கிறதா நாங்கள், இது என்னுடைய நம்பர். அந்த பக்கம் ஏ ஆனந்தனுங்கிறது எங்கள் அப்பா நம்பருங்க. அதே மாதிரி அட்ரஸ் வந்து புத்து மாகாளியம்மன் கோவில் அருகில் காசிகவுண்டம்புதூர், மங்களம் ரோடு, அவினாசி. அதே மாதிரி நாங்கள் இந்த வருஷம் வந்து எங்கள் கம்பெனி ஆரம்பித்து 25 வருஷம் வெள்ளி விழா வர்றதுனால நாங்கள் வந்து வர கஸ்டமர் எல்லாத்துக்குமே நாங்கள் குலுக்கல் முறையில் நாங்கள் வந்து தங்க நாணயம் பரிசாக கொடுக்குறோங்க. அடுத்து ஒரு நாலு அதிர்ஷ்டசாலிக்கு நாங்கள் வந்து வெள்ளி நாணயம் கொடுக்குறோங்க. இதுதான் வந்து இந்த வருஷம் எங்களுடைய கம்பெனியில் நாங்கள் கொடுக்கக்கூடிய ஆஃபரு. வரக்கூடிய அனைத்து கஸ்டமர்களுக்கும் நாங்கள் வந்து சலுகை முறையில் நாங்கள் விநாயகர் சிலைகள் நாங்கள் கொடுத்துட்டுருக்குறோங்க. சிறப்பு சலுகைகள் நாங்கள் கொடுத்துட்டுருக்குறோங்க. இதுதான் வந்து இந்த வருஷம் நாங்கள் செய்கிறோம். அதே மாதிரி எல்லாத்தையும் நான் வேண்டி விரும்பி கேட்குற விஷயம் என்ன அப்படின்னா, யாருமே வந்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் விநாயகர் சிலைகள் வைக்காதீங்க. நீர்நிலைகளை நாசப்படுத்த வேண்டாம். அது நம்ம அடுத்த சந்ததிக்கு நம்ம எடுத்துக்கொண்டே கொடுக்கலாம். நம்ம தான் அந்த தண்ணியை பயன்படுத்த போகிறோம். அதனால் நம்ம விஷத்தை நம்ம பயன்படுத்த வேண்டாம். நம்ம களிமண் இந்த மாதிரி பொருட்களை பயன்படுத்தி நம்ம விநாயகர் சிலைகளை நம்ம விநாயகர்களை கும்பிட்டு நம்ம விநாயகர் சிலைகளை கொண்டே கரைப்போம். அப்படின்னா தான் நம்மளுக்கு இறைவன் நம்மளுக்கு இறையருள் நம்மளுக்கு பாலிப்பாருங்க.
If you want.